என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இடத்துல உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் சென்னை எம்எம்டிஏ காலனியில் அமைஞ்சிருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் தொடர்ந்து உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தருவார். சாய்ராம். ஓம் சாய்ராம். இப்போ நாம் ஒரு பதிவு ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு சாய் சகோதரிக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகம் மட்டும் நான் என்னன்னு சொல்கிறேன்னா, சாயனா நீங்கள் அவங்க நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வந்திருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு இடத்துலையும் அன்னதானம் பண்ணுறீங்க, அதான் வாரம் வாரம் பண்ணுறீங்க, எப்படி உங்களால் பண்ண முடியுது? ஏன்னா நான் உங்கள் இடத்துக்கு வந்திருக்கிறேன், உங்கள் வீடை பார்த்துருக்கிறேன், உங்களை பார்த்துருக்கிறேன். அதற்கான வாய்ப்பே ரொம்ப கம்மி. ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ பண வசதி இல்லை, நீங்களே அந்த வீட்டில் எப்படி இருக்கிறீங்கன்ற டவுட்டில் தான் இருந்திருக்கிறேன். ஆனாலும் அன்னதானம் நான் வியாழக்கிழமை அன்னதானத்துலேயும் கலந்துக்கிறேன், சென்னையில் கலந்துருக்கிறேன். அவ்வளோ பேர் வராங்க, அவ்வளோ பேருக்கு அங்கே அன்னதானம் நடக்குது. அதே போல் கும்மிடிப்பூண்டி நான் வந்ததில்லை, ஆனால் அங்கே அன்னதானத்தை வீடியோ பார்த்துருக்குறேன். அவ்வளோ பேர் எப்படி போடுறீங்க நீங்கள் ரெண்டு இடத்துல ஒரு எப்படி உங்களால் சமாளிக்க முடியுது? ஏன்னா உண்மையிலே பெருமையாக ஆச்சரியமாக இருக்குது. நான் சந்தேகத்தில் கேட்கல, ஒரு ஆச்சரியத்தில் தான் கேட்குறேன், எப்படி நடக்குதுன்னு கேட்டாங்க. இந்த சந்தேகம் இந்த ஆச்சரியம் எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக சார், நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா, நாம் அன்னதானம் நான் போடலை. உண்மையிலே நான் அன்னதானம் போகிற அளவுக்கு வசதி வாய்ப்புலாம் எனக்கு இல்லை, சுத்தமாக இல்லை எனக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த அன்னதானம் தொடர்ந்து எப்படி நடக்குதுன்னா, இந்த வாரம் நாங்கள் அன்னதானம் நம்ம துவாரகமாயில செஞ்சோம். செஞ்சுன்னு இருக்கும்போது ஒரு அரிசி மூட்டை போடுறோம். என் மனைவி சொன்னாங்க, என்கிட்ட கேட்குறேன், சாய்ராம் இதோட அரிசி காலின்னாங்க. எண்ணெய் ஊற்றுறாங்க, எண்ணெய் ஊற்றும் போது சாய்ராமா எண்ணெயும் காலின்னாங்க. நான் அப்பா கிட்ட சொல்கிறேன், அப்பயே சொன்னேன் என் மனைவிட்ட, எதுக்கு கவலைப்படுறேன், அடுத்த வாரம் தானே நமக்கு, அடுத்த வியாழக்கிழமை தானே அப்பா ஏதாவது கருணை காட்டுவார், பயப்படவே வேண்டாம். அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன், அப்பா கிட்ட நான் வேண்டிக்கிறேன், சாயப்பா இந்த ரெண்டு பொருள் எல்லாம் காலியாயிடுச்சு, அடுத்த வாரத்துக்கு நான் புதுசாக வாங்கணும், கண்டிப்பாக நீங்கள் ஏற்பாடு பண்ணி தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி பாபா கிட்ட அப்பயே பேசணும். இந்த வாரம் என்ன அன்னதானம் போகிறன்ற வீடியோ லிங்க் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அது ஆன்மீக சாய் சேனலில் வரும், அதை நான் தரேன், உள்ள போய் பாருங்கள். சொல்லி முடிச்சுட்டு நாங்கள் அன்றைக்கி வியாழக்கிழமை எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது வெள்ளிக்கிழமை எனக்கு. அந்த ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் நீங்கள் கேளுங்க, வேறு ஒன்றும் இல்லை. வாய்ஸ் மெசேஜ் கேட்டால் தெரியும் உங்களுக்கு.
சாயனா சாயனா வந்து நான் நீங்கள் வந்து நேற்று வந்து எனக்கு விடிய காலையில் கனவுல வந்து நான் பாபாவுக்கு ரெண்டு நேரம் ஆரத்தி காமிச்சு சா சாமி கும்பிட்றேன் வீட்லேயே. அது இன்னைக்கு கனவுல வந்து எனக்கு வந்து விடிய காலையில் கனவுல வந்து நீங்கள் வந்து எனக்கு ஃபோ ஃபோன் பண்ணி எனக்கு வந்து என்னை ஃபோன் ஃபோன் பண்ணி என்கிட்ட இது அன்னதானத்துக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க, ஃபோனில் கேட்குறீங்க. நான் பாபா தான் அது மாரி கேட்குறாங்க அப்படின்னு நான் பாபாவே கேட்குற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க சாய், என்னால் முடிஞ்சப்ப நான் முடியிறப்ப எ என்னால் எவ்வளோ முடியுதோ நான் போட்டு விட்றேன் அன்னதானத்துக்கு.
இதுதான் சாய்ராம். இப்படித்தான் நான் யாருக்கும் எல்லாருக்கும் தெரியும், நான் யார்கிட்டயும் ஃபோன் பண்ணி அன்னதானத்துக்கு பணம் கொடுங்கன்னு கேட்கவே மாட்டேன். நீங்கள் கமெண்ட்களை கூட நான் கேட்டேன்னு யாராவது சொன்னீங்கன்னா என் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் சாயனா நீங்கள் என்னை கேட்டீங்களேன்னு. கண்டிப்பாக நான் கேட்க மாட்டேன் சாய்ராம். காரணம் என்னென்னா, அப்பா கிட்ட தான் நான் கேட்பேன். அப்பா நமக்கு உடனே ஏற்பாடு பண்ணி தருவார். இந்த சகோதரி கிட்ட நாங்கள் வியாழக்கிழமை பண்ணோம், உடனே எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வெள்ளிக்கிழமை அனுப்புது. சாயனா ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கல, எனக்கு நல்லா தெரியும், அப்பா தான் கேட்குறாரு, நான் என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். இந்த மாதிரி நிறைய சாய் சகோதரிகள் எனக்கு நான் ஒரு நிமிஷம் நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் ஒரு கடந்த வாரம் இல்லை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஆட்டோவில் வந்து நம்ம வீட்டாண்ட வந்து நிற்குது. ரெண்டு மூட்டை அரிசி எடுத்து வந்து இறக்கி, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அரிசி வந்து இறங்குது. அந்த சகோதரி சொல்கிறாங்க, அவங்க வரல, ஆர்டர் மட்டும் பண்ணிட்டாங்க, அரிசி மட்டும் ஆட்டோவில் வந்து இறங்குது கடையில். அப்போ அவங்க சொன்னாங்க, சாயனா இது அப்பா உங்களுக்கு வாங்கி தர சொன்னார் சாயனா, நம்ம துவாரமாயி ஒன்று, நம்முடைய பிரார்த்தனை மையத்துக்கு ஒன்று, ரெண்டு இடத்துக்கு ஒரு ஒரு மூட்டை அரிசி வாங்கி கொடுக்க சொன்னாரு, இதை அப்பா என் கனவுல வந்து சொன்னாரு அப்படின்னு ஒரு சாய் சகோதரி சொன்னாங்க. நம்ம பிரார்த்தனை மையத்துல வந்து அரிசி. அதே மாதிரி ஒரு சாய் சகோதரி வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்க ஃபோன் மூலியமாவே இங்க நம்ம அனுப்புவாங்க. சாயனா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா அதை ஆர்டர் பண்ணிடுறேன், நேரா உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு நமக்கு என்ன தேவை என்பதை அப்பா மற்றவர்கள் மூலம் சொல்லி நமக்கு வர வைப்பார். உண்மையிலே இந்த அன்னதானம் நான் பண்றேன்னு நினைக்கிறதே இல்லை, அப்பா பண்றார். நாம் அதெல்லாம் ஒரு சும்மா செய்யறது, நம்ம ஒரு கருவிகள். எவ்வளவு பண வாய்ப்பு வசதி வாய்ப்பு இருந்தாலும் அன்னதானம் செய்யறதுக்கு மனசு இருக்கணும் இல்லை. ஆனா அப்பா யார்கிட்ட எங்க கேட்கணும்னு சொல்லி அப்பா முடிவு பண்ணி எனக்கு அப்படித்தான் ஒவ்வொரு வாரமும் யார் மூலியமாவது நமக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சிறப்பாக நடைபெறும். ஏன்னா இது அப்பா கொடுக்கிற அன்னதானம். நல்லா புரிஞ்சுங்க, சாய்ராம் கொடுக்கறது இல்லை, சாயப்பா கொடுக்குறார். இப்படிதான் நம்ம துவாரகமாயிலும் சரி, சென்னையில இருக்கிற எம்எம்டி காலனிலும் சரி, ரெண்டு இடத்துலயும் அன்னதானம் அப்பாவே செய்கிறார், அப்பாவே பெற்றுக்கொள்கிறார் எல்லாம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் சாய்ராம். இது இப்படிதான் நம்ம சிறப்பான அன்னதானம் நடைபெறுகிறது. அப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சு.